ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு சைன் பண்ணியிருக்காரு. அந்த சைன் போட்டதுனால 4 மாவட்ட மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கு. என்ன விஷயம், என்ன பண்ணியிருக்காரு, இதனால் மக்களுக்கு என்ன பயன், எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாடு அரசு 44 கோடி மதிப்பிலான முதலீட்டு திட்டங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சைன் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நேற்று தான் நடந்திருக்கு. இதனால் என்ன நடக்க போகுதுன்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட வந்து 24,000க்கும் மேற்பட்டவருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 நிறுவனங்களுடைய முதலீடு திட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸு, அப்புறம் உணவு பதப்படுத்தல், ரெனியூவபிள் எனர்ஜி, பேட்டரி உற்பத்தி, இது மாதிரி பல துறைகள் வந்து இடம்பெற்றிருக்கு சொல்கிறாங்க. சரி, எந்தெந்த மாவட்ட மக்கள் இதனால் பயன்பெற முடியும்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பயன்பெறலாம். அங்கே வந்து பிரபல நிறுவனம் வந்து 22,000 கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஒரு 2000க்கும் மேற்பட்டவருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ இந்த மாவட்ட மக்களும் பயன்பெற முடியும். அங்கே வந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள்லாம் முதலீடு பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஈரோடு மாவட்ட மக்களும் பயன்பெற முடியும். ஈரோடு மாவட்டத்தில் மில்கி மிஸ்ட் நிறுவனம் கிட்டத்தட்ட 1777 கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களும் பயன்பெற முடியும். ஸோ அங்கேயும் வந்து பிரபல நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 கோடி ரூபாய்க்கு மேலே முதலீடு பண்ணியிருக்காங்க. விரைவில் நான் சொன்ன இந்த மாவட்டங்களில் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும்ன்ட்டு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டசபையில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நம்ம தமிழ்நாடு அரசு 2030ஆம் ஆண்டுக்குள்ள $1 ட்ரில்லியன் பொருளாதார நிலையை அடைய வேண்டும்ட்டு இலக்கை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம். இந்த இலக்கை அடைய இப்போ தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா பல முயற்சி எடுத்து வராங்க. முக்கியமாக முதலீட்டை இருக்க நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாக்குள்ளேயும் ஆகட்டும் இல்லை அப்ராட்லேயும் ஆகட்டும் நிறைய முதலீட்டு இருக்கணும்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர்களும் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போக போகிறாரு. அமெரிக்காவில் கூகுள் சிஇஓவே மீட் பண்ண போகிறாரு. நிறைய முதலீடுகள் கொண்டு வரதுக்காக நிறைய விஷயம் பண்ண போகிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.